Akilam மீடியாவின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். akilam akilam நியூஸுக்கு அப்பால் நாங்கள் தற்போது ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த akilam media புதிய சேனலிலும் பேரன்போடு இணைந்திருக்கக்கூடிய அத்தனை சொந்தங்களுக்கும் மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ச்சியாக இஸ்ரேல் காசா மட்டுமல்ல உலகில் நடைபெறக்கூடிய பல்வேறுபட்ட நிகழ்வுகளையும் முக்கியமான அரசியல் இராணுவம் சார்ந்த கள நிலவரங்களையும் உங்களுக்கு இந்த சேனலில் வழங்கலாம் இருக்கின்றோம். அந்த வகையில் இன்று நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, குறிப்பாக காசாவில் இன்று இஸ்ரேல் இராணுவத்திற்கு ஒரு மிகப்பெரிய பேரிழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலுக்குள் வெடித்த போராட்டத்தில் இதுவரை இல்லாத ஒரு நிகழ்வு நெதன்யாகு அரசுக்கு எதிராக அங்கே நடைபெற்றிருக்கின்றது. சிரியாவில் பகிரங்கமாக தூக்கு தண்டனை ஆசாத்தின் நெருங்கிய கூட்டாளிக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் பார்க்கலாம். முதலில் வடக்கு காசாவின் பல்வேறுபட்ட பகுதிகளில் ஜபாலியா மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் கான்ஜூனிஸ் போன்ற பகுதிகளில் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் கமாஸ் அல்கசாம் படைப்பிரிவுக்கும் இடையில் மிக கடுமையான துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றிருப்பதாக அல்கசாம் படைப்பிரிவு அதிகாரபூர்வமாக செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல வடக்கு காசாவின் புறநகர் பகுதியில் அல்குட்ஸ் படைப்பிரிவு, இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய அல்குட்ஸ் படைப்பிரிவினருக்கும் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் இடையிலும் மோதல் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இன்று ஒரே நாளில் மட்டும் இதுவரை இல்லாத அளவுக்கு இஸ்ரேல் இராணுவத்தின் பத்து நபர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை தற்போது அல்கசாம் படைப்பிரிவு, அல்குட்ஸ் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய ஊடகங்களும் காட்ஸ், டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் போன்ற ஊடகங்கள் இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கின்ற பொழுது அவர்கள் முக்கியமான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். காசாவில் இன்று இஸ்ரேலுக்கு ஒரு மோசமான நாள், மிக கடுமையான இழப்புகளை எங்களுடைய படைகள் சந்தித்திருக்கின்றார்கள் என்ற செய்தியையும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அண்மைய சில நாட்களாகவே காசாவில் இஸ்ரேல் இராணுவத்தினருக்கான இழப்புகள் அதிகரித்து இருக்கின்றன. ஏறக்குறைய கடந்த மாதத்தில் மட்டும் நூற்றுக்கணக்கான இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டுள்ள சூழ்நிலையில் இன்று ஒரே நாளில் பத்து இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் ஒரு கவச வாகனம் அழிக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியையும் அல்கசாம் வெளியிட்டிருக்கின்றார்கள். இது காசாவில் இன்று நடைபெற்ற மிக கடுமையான ஒரு தாக்குதலாக பதிவாக இருக்கின்றது. அடுத்து டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்பதற்கு முன்பாக ஒரு சமாதான ஒப்பந்தத்தை, போர் நிறுத்த ஒப்பந்தத்தை காசாவில் ஏற்படுத்த வேண்டும், பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலுப்பெற்றிருக்கும் சூழ்நிலையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய சிறப்பு தூதுவரும் நெதன்யாகுவை சந்தித்துவிட்டு சென்றிருக்கின்றார். இந்த நிலையில் பணைய கைதிகளின் உறவினர்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை டெல் அவிவில் இன்றைய தினம் மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் ஒன்றிணைந்து உடனடியாக கமாசுடன் சமாதான பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், பணைய கைதிகளின் விடுதலையை உடனடியாக ஏற்படுத்த வேண்டும், குறிப்பாக காசாவில் சமாதானத்தை கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து மிகப்பெரிய அளவிலான ஒரு போராட்டம் அங்கே நடைபெற்றிருக்கின்றது. பணைய கைதிகள் உறவினர்கள் பெருமளவில் திரண்டு இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். டெல் அவிவ் மற்றும் புறநகர் பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பணைய கைதிகளின் உறவினர்கள் திரண்டு நடைபெற்ற இந்த போராட்டத்தில் இதுவரை இல்லாத ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அதாவது இஸ்ரேலின் உடைய அமெரிக்கா, பிரிட்டன், ஜெர்மனி, டென்மார்க் போன்ற நாடுகளின் உடைய தூதுவர்களும் இந்த போராட்டத்தில் இணைந்திருக்கின்றார்கள். குறிப்பாக டெல் அவிவ் போராட்டத்தில் உடனடியாக சமாதான பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்பட வேண்டும், ஹமாசுடன் பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும், இஸ்ரேல் காசாவில் போரை நிறுத்த வேண்டும், ஹமாஸ் பணைய கைதிகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று அவர்களும் முக்கியமாக உரையாற்றி இருக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட மனித உரிமை அமைப்புகள், பணைய கைதிகள் விடுதலை சார்ந்தவர்கள், எதிர்க்கட்சிகள், சிவில் அமைப்புகள் மற்றும் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஏனைய நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கக்கூடிய கட்சிகள் பங்காற்றி இருந்தாலும் கூட முதல் முறையாக இஸ்ரேலினுடைய வெளிநாட்டு தூதுவர்கள் பலர் ஒரே நேரத்தில் அங்கு பங்காற்றி பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தம், காசாவில் போர் நிறுத்தம் குறித்து பேசியிருக்கின்றார்கள். இது நெதன்யாகுவுக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தையும் ஹமாஸுக்கும் ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தையும் கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஹமாஸ் ஏற்கனவே போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு தயாராக இருப்பதாக கூறிவிட்டார்கள். காசாவை விட்டு இஸ்ரேல் படைகள் வெளியேற வேண்டும், காசாவில் தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும், பாலஸ்தீன கைதிகள் இஸ்ரேலிய கைதிகளுக்கு பதிலாக விடுதலை செய்யப்பட வேண்டும். அவ்வாறான சந்தர்ப்பத்தில் நாங்கள் நிச்சயமாக இந்த பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தத்திற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதை ஹமாஸ் இரண்டு மூன்று மாதங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இங்கே நெதன்யாகுவினுடைய அரசாங்கமே இந்த பணைய கைதிகள் விடுதலையை தாமதப்படுத்தி கொண்டிருக்கின்றது என்பதை இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய இராணுவ தளபதிகளே செய்தியாக வெளியிட்டிருந்தார்கள். அதாவது இந்த போரை பயன்படுத்தி தன் மீதான ஊழல் குற்றச்சாட்டுக்கள், வழக்குகள், ஏற்கனவே தன்னுடைய அரசியல் ஸ்திரமற்ற தன்மை, தன்னுடைய அரசியல் நாற்காலியை தக்க வைத்துக் கொள்வதற்காக நெதன்யாகு திட்டமிட்டே இந்த பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தத்தை தாமதப்படுத்தி வருகின்றார் என்பதை இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய ஊடகங்கள் இராணுவ தளபதிகளை வெளியிட்ட சூழ்நிலையில் இன்று வெளிநாட்டு தூதுவர்கள் நெதன்யாகுவுக்கும் ஹமாஸுக்கும் அழுத்தம் கொடுப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். எது எவ்வாறு இருப்பினும் இந்த பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான விடயங்களில் ஒப்பந்தம் அண்மித்து விட்டதா, ஒப்பந்தம் ஏற்பட்டு விடுமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து இஸ்ரேலினுடைய பொருளாதாரம் குறித்து செய்திகளை வெளியிட்டு வரக்கூடிய மிக முக்கியமான சர்வதேச யுத்த செலவினங்களை வெளியிடக்கூடிய போர் ஆய்வு நிறுவனம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் இதுவரை அக்டோபர் ஏழாம் தேதி முதல் காசா நடத்தும் போரில் காசாவில் அறுபத்தி ஏழு பில்லியன் டாலர்களை செலவு செய்திருக்கின்றார்கள். இது காசாவில் இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட செலவு மட்டுமே அறுபத்தேழு பில்லியன் டாலர். மறுபுறத்தில் செங்கடலில் கவுதி படைகளினுடைய தாக்குதல் காரணமாக இஸ்ரேலினுடைய ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் மிகப்பெரிய சரிவை சந்தித்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய ஈலாட் துறைமுகமாக இருக்கலாம், ஏனைய துறைமுகங்கள் மீது நடத்தப்படக்கூடிய ஏவுகணை ட்ரோன் தாக்குதலால் அந்த துறைமுகங்களுக்கு கப்பல் வருவதற்கும் இஸ்ரேலுடன் வர்த்தகம் செய்வதற்கும் பல பன்னாட்டு நிறுவனங்கள் தயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். செங்கடலில் இஸ்ரேலிய கப்பல் மட்டுமல்ல, இஸ்ரேலுடன் நெருக்கமான நட்பில் இருக்கக்கூடிய தொடர்புடைய எந்த நாட்டு கப்பல் சென்றாலும் ஹவுதி படைகளை இலக்கு வைத்து தாக்குவதால் இஸ்ரேல் கடல் வழி வர்த்தகத்தில், அது ஏற்றுமதியாக இருக்கலாம் இறக்குமதியாக இருக்கலாம், மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்திருக்கின்றார்கள். அந்த பின்னடைவின் உடைய நிதி இழப்பை நாங்கள் கணக்கு போட்டால் அது மிகப்பெரிய அளவில் ஏற்படும். தற்போது காசாவில் ஏற்பட்ட போரில் மட்டும் அறுபத்தி ஏழு பில்லியன் டாலர்களை இஸ்ரேல் செலவு செய்திருக்கின்றார்கள். மறுபுறம் சொன்னால் இழந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை சர்வதேச போரியல் ஆய்வு நிறுவனம் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து நாங்கள் சிரியாவின் பக்கத்தில் செல்லும் போது சிரிய மனித உரிமைகள் ஆய்வகம் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். டமாஸ்கஸின் புறநகர் பகுதியில் உள்ள துமாரின் என்ற ஒரு பிரதேசத்தினுடைய மேஜரை இன்று உள்ளூரில் இருக்கக்கூடிய ஆயுத படைகள், அதாவது சிரிய கிளர்ச்சி படையினரின் ஒரு பிரிவினர் பகிரங்கமாக தூக்கில் இட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவர் அல் பஷர் ஆசாத்தின் ஆட்சியுடன் மிக நெருக்கமான ஒருவரிடமும் துமாரின் மேயரான மஷன் நெனே என்பவரே அவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இவர் அல் ஆசாத் சிரியாவின் உடைய அரசு தலைவராக ஆட்சியில் இருந்தபோது குறிப்பாக அங்கிருக்கக்கூடிய இளைஞர்கள், அல் ஆசாத்துக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள், கிளர்ச்சிகளில் ஈடுபட்டவர்கள், சிரியாவில் அல் ஆசாத்தின் ஆட்சியை கவிழ்ப்பதற்காக செயற்பட்டார்கள் என்று பலரின் உடைய விவரங்களை, அவர்களுடைய தகவல்களை பிழையாக அரசுக்கு வழங்கிய காரணத்தினால் பல இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள், சித்திரவதைகளுக்கு உட்படுத்தப்பட்டார்கள், பல இளைஞர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அவர்களுடைய மரணத்துக்கு இவர் வழிவகுத்தார் என்றும் அல் ஆசாத்துக்கு மிக நெருக்கமான இந்த அல் ஆசாத்துக்கு எதிரான படைகளை ஒடுக்குவதில், அல் ஆசாத்துக்கு எதிரானவர்களை கைது செய்து சிறைகளில் அடைப்பதில் இவர் முன்னின்று செயற்பட்டார் என தெரிவித்து குறிப்பாக துமாரின் மேயரான மஷன் நெனே என்பவர் தூக்கிலிடப்பட்டு கொல்லப்பட்டிருக்கின்றார். சிரியாவை கிளர்ச்சி படைகள் கைப்பற்றிய பின்னர் முதல் தடவையாக அல் ஆசாத்திற்கு மிக நெருக்கமான ஒரு அரசியல் முக்கியஸ்தர் பகிரங்கமாக தூக்கிலிட்டு கொல்லப்படுவது இதுவே முதல் முறை என கூறப்படுகின்றது. மேலும் அடுத்து வரும் நாட்களில் அல் ஆசாத்திற்கு நெருக்கமானவர்கள், சிரியாவில் கிளர்ச்சி படைகளுக்கு எதிராக செயற்பட்ட அரசு சார்ந்த அதிகாரிகள், அரசு சார்பற்ற அதிகாரிகளும் தண்டனைக்குள்ளாக்கப்படலாம் என்ற விடயங்களை இந்த சம்பவம் மேற்கோளிட்டு காட்டியிருப்பதாக செய்திகள் வெளியாக இருப்பதுடன், எது எப்படியாக இருப்பினும் நிரபராதிகள் இந்த விடயத்தில் தண்டிக்கப்பட்டுவிடக்கூடாது என்ற அக்கறைமிக்க கருத்துக்களும் சிரியாவில் இருந்து வெளியாக இருக்கின்றன. எனவே சிரியாவில் தற்போது நடைபெறக்கூடிய ஸ்திரமற்ற தன்மையில் அல் ஆசாத்துக்கு ஆதரவானவர்கள் ஒருவர் தூக்கிலிடப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் அது ஏதாவது உள்நாட்டில் சிக்கல்களை ஏற்படுத்துமா? சிரிய கிளர்ச்சிப்படை சிரியாவை எவ்வாறு அடுத்த கட்டத்திற்கு சிரியாவை வளர்ச்சி போக்கில் கொண்டு செல்லப் போகின்றார்கள் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகளாக இருக்கின்றன. இவை இன்றைய நாளில் நடைபெற்ற முக்கிய சம்பவங்களின் சில பகுதிகளாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகம் முழுவதும் நடைபெறும் செய்திகளையும் தகவல்களையும் முக்கிய சம்பவங்களையும் பேசுவோம். இந்த காணொளி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.